கேள்வி பார்வையாளர் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் Mukilarasan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
RSS பேரணி tamilnadu முழுவதும் நேற்று நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக 57 இடங்களில் வெற்றிகரமாக நடைபெற்றதாக RSS தரப்பில் சொல்லிக் கொண்டிருக்கின்றாங்க. சென்னை எழும்பூரில் நடந்த பேரணியில் மத்திய இணையமைச்சர் l murugan அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. இந்த RSS பேரணியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல் அது பேரணி இல்லை தம்பி. அவன் ஏதோ யார் செத்து போயிட்டாங்கன்னு தெரியல, அவன் வந்து சப ஊர்வலம் நடத்திட்டு இருக்கிறான். அப்புறம் நீங்கள் சொன்னீங்க ஏதோ மத்திய அமைச்சர் கலந்துக்கிட்டாரு பேரணி, அங்கே ஒரு 50 பேத்துக்கு மேலே கிடையாது. நான் என்ன கேட்குறேன்னா, RSSக்கு இங்கே என்ன வேலை? நீ இந்த பேரணி மூலமாக இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வர? எதுக்கு இந்த பேரணி? RSS எப்படி பேரணி நடத்துவேன்னு உலகத்துக்கே தெரியும். நீ குஜராத்தில் எப்படி நடத்துவ, யூபியில் எப்படி நடத்துவ, இதுக்கு முன்னாடி எப்படி நடத்தியிருக்க, இது எல்லாமே தெரியும். தமிழ்நாட்டில் வந்து எதுக்கு நீ இந்த நரிவேஷம் போடுற? நீ tamilnadu வந்து எப்பயுமே பண்படுத்தப்பட்ட மண் தான். உங்களை மாதிரி காவி பயங்கரவாதிகள்லாம் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டானுங்க. ஒரு ஊர்வலத்தில் 15 பேர் இருக்கிறான், ஒரு இடத்துல 20 பேர் இருக்கிறான். அமைச்சர் போகிறதுல அதிகபட்சம் 50 பேருக்கு கூட இல்லை. இந்த இந்த இது தேசிய அளவில் ஒரு ஒன்றிய அரசே உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. நீ தமிழ்நாட்டில் வந்து நீ நான் 4 பேர் 5 பேரும் போய்கிட்டு இருக்கிற. 57 இடம் கணக்கு சொல்கிற, 15 இடத்துக்கு மேலே அங்கே இடமே இல்லை. இந்த ஃப்ராடு வேலை எதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீ எதுக்கு நடத்துகிற? நீ யூபியில் நடத்துகிற மாதிரி சூலாயுதம் கொண்டு வருவியா? துப்பாக்கி கொண்டு வருவியா? பெரிய பெரிய வீர வாழெல்லாம் ஏந்திட்டு வருவியா? RSSனுடைய கோட்பாடு அதானே.
இப்போ tamilnadu அரசினுடைய எதிர்ப்பின் மீறி கூட நாங்கள் நடத்துவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வைக்கிறாங்க.
உனக்கு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது, உனக்கு ஒரு தாட் இருக்குது, அதை ஏன் நீ உன்னால் செய்ய முடியல? ஏன் நீ வீரவாள் ஏந்திட்டு வரல? நீ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் உன்னை செருப்பால் அடிப்பான். சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி வச்சுருக்கிறான், பொத்திக்கிட்டு தான் போகணும். ஒருவேளை நீ வந்து இதெல்லாம் அந்த சூலாயுதம் அதெல்லாம் எடுத்தேன்னு சொன்னால் இங்கே ஆயிரக்கணக்கான அமைப்பு இருக்காங்க, எல்லாரும் எங்களுக்கு ஆயுதத்தோட அனுமதி வேணும்னா என்ன நடக்கும் தெரியுமா? tamilnadu அட்ரஸ் எல்லாம் வாங்கி விடுவாங்க. இது RSS ஊர்வலமே கிடையாது, ஏதோ ஒரு மௌன அஞ்சலி ஊர்வலம் போயிட்டு இருக்கிறாங்க. RSSகாரங்க கிடையாது. RSSனுடைய தலையாய யூனிஃபார்மே அரை ட்ரௌசர் தான். நீ இங்கே முழு ட்ரௌசர் ஏன் போட்டுட்டு போகிற? நீ மக்கள் சப்போர்ட் இருந்தால், மக்கள் உங்களை ஆதரிக்கிறாங்கன்னா, இது மக்களுக்கான இயக்கம்னா, இது மக்களுக்கான பேரணினா, நீ எல்லா இந்தியா முழுவதும் நடத்துகிற அரை ட்ரௌசரோட ஏன் தமிழ்நாட்டில் நடத்த முடியல? ஏன் ஃபுல் பேண்ட்டு போடுற? நீ வந்து இங்கே அரை ட்ரௌசர் போட்டு போனீங்கன்னா பெண்கள்லாம் வந்து கொட்டையை நசுக்கிடுவாங்க. இங்கே அதெல்லாம் நடக்காது. இது வந்து எல்லாமே விழிப்புணர்வாக இருக்கிறாங்க. நீ வடநாட்டில் மூத்திரம் குடிக்கிற மாதிரி, வடநாட்டில் சாணி அள்ளி திங்கிற மாதிரி இங்கெல்லாம் எவனும் பண்ண முடியாது. அதனால் இந்த RSS, இந்த சங் பரிவார், இந்த மாதிரி பாசிச திட்டங்களெல்லாம் நீ வந்து எங்கே நீ கொண்டு போனே அங்கே தான் வச்சுக்கிறணும்.
இப்போ பொதுவாகவே தமிழ்நாட்டில் பல்வேறு பேரணி நடந்திருக்கு. குறிப்பாக அம்பேத்கர், பெரியாரிய, மார்க்சிய சிந்தனையெல்லாம் பல்வேறு பேரணி நடந்திருக்காங்க. மக்கள் சந்திச்சு இப்போ நடைபயணம் கூட அண்ணாமலை அவர்கள் கூட நடந்திருக்கு. ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும். இந்த RSS பேரணியுடைய நோக்கம் என்னவா இருக்கு?
அதாவது நீங்கள் அண்ணாமலை நடந்தது ஒரு மக்கள் இயக்கம், அது ஒரு பாரதிய ஜனதா பார்ட்டி. அதுக்குள்ளே வர்றவனுக்கு பதவி இருக்குது, பகுசு இருக்குது, பணம் இருக்குது, பஞ்சாயத்து இருக்குது, எல்லாம் இருக்குது. அதுக்காக வர்றான். அங்கே கஞ்சா இருக்குது, குடி இருக்குது, போதை இருக்குது, எல்லா போலி சாமியார் ஃபுல்லாக அங்கே வர்றான். அது போக அண்ணாமலை வந்து பேட்டா கொடுக்குறான், நிறையா அவனுக்கு வருது, அதுலேருந்து அவனுக்கு கொடுக்குறான். அப்படி நடந்தது அந்த பேரணி. அதுக்கும் மக்கள் நலனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு அம்பேத்கர் இயக்கம் ஒரு பேரணி நடத்துது அப்படின்னா அதில் வந்து தலையாய கோரிக்கை இருக்கும். ஒரு நிலப்பட்டா கொடுங்க, ஒரு மின்சாரம் கொடுங்க, ஒரு நீர் மேலாண்மையை ஏற்படுத்துங்க, வீடு கட்டி கொடுங்க, அல்லது விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் வந்து சட்டம் கொண்டு வாங்க. இப்படி தமிழ்நாடு மக்கள் சார்ந்த கோரிக்கையை வச்சு தான் நம்ம பேரணி போவோம். எல்லா திமுகவாக தான் செய்யும், அதிமுகவாக தான் செய்யும், இந்த நம்மளை மாதிரி இயக்கங்கள் அம்பேத்கர் பெரியார் இயக்கங்களும் அதான் செய்யும். RSS அந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கு, என்ன கேட்குது, உங்களுடைய நோக்கம் என்ன, நீங்கள் இந்த பேரணியினுடைய நோக்கம் என்ன? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு வச்சுருக்கிறோம். அவங்க திருச்சியில் வந்து கருஞ்சட்டை பேரணி நடத்தினாங்க, கோயம்புத்தூரில் நீலச்சட்டை பேரணி நாங்கள் நடத்தினோம், மதுரையில் செஞ்சட்டி பேரணி நடத்தினோம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு கோரிக்கை, தலையாய கோரிக்கை வச்சுருந்தோம். கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் அதில் வந்து வச்சுருந்தோம். தமிழ்நாட்டு நலன் கருதி காவிரி நீர் பிரச்சனை, முல்லை பெரியார் நீர் பிரச்சனை, மழைநீர் சேகரிப்பு திட்டம், மின்சாரம், இந்த மாதிரியான நில சீர்திருத்தம், இந்த மாதிரியான மக்கள் பிரச்சனை சார்ந்த 20 தீர்மானங்களை வந்து நிறைவேற்றி பேரணி போய் அரசுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த டிமாண்டை வச்சுருக்கோம். நீ RSS இந்த பேரணி மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு என்ன கேட்குற? எதுக்காக இந்த பேரணி நடத்துறீங்க? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அதிகபட்சமாக நீங்கள் இந்த பேரணியுடைய நோக்கமே கலவரம் பண்ணுறது தான் நீங்கள் நடத்துறீங்க.
இல்லை, அவங்க அமைதியாகவே போகிறாங்க. தொடர்ந்து அவங்கள கலவரக்காரர்கள் மாதிரியே சித்தரிப்பு சரியா இருக்கும்.
அரசு வந்து நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் இப்படி ஒரு நிபந்தனையோட அனுமதி தரலைன்னா இவங்க அதைத்தான் பண்ணுவாங்க. இப்போ அரசு வந்து கடந்த 60 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் நாங்கள் ஆயுதங்களோட யாருக்குமே பேரணி கொடுக்கல, ஆயுதத்தை தூக்குறது, அதை வேலை தூக்குறது, அதாவது வீர வாளை தூக்குறது, சூலாயுதம் தூக்குறது, AK-47 தூக்குறது, இதெல்லாம் நீங்கள் கையில் வந்து பெரிய தடியை தூக்கிட்டு போகிறது கலவரத்துக்கு முன் உதாரணமாயிரும், கலவரம் வெடிக்கிறதுக்கு இது வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு எடுத்துரைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் உயர் நீதிமன்றம் நீ எதுவுமே கொண்டு போகக்கூடாது, அரைக்கால் ட்ரௌசர் போடக்கூடாது, அமைதியாக போகணும், முழக்கமே போடக்கூடாது, இப்படி சொல்லி தான் அனுமதி கொடுத்துருக்கு. நீ மீதி ஏதாவது பண்ணினா அவ்வளோ பேர்த்தையும் தூக்கி உள்ளே போட்டுறோன்னு இருக்கு. அதனால தான் இன்னைக்கு எல்லாத்தையும் பொத்திட்டு அமைதியாக போயிட்டுருக்குறான்.
இப்போ மக்கள் நீங்கள் இந்த ஊர்வலத்தில் பாருங்கள், அந்த எவ்வளவு மக்கள் க்ரௌடு இருக்குது, எவனாவது ஒருத்தன் திரும்பி பார்க்குறானான்னு பாருங்கள், நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், ஒரு ரூபாயை திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு அப்போ RSS மதிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்களா?
RSS இல்லைன்றேன். இந்த 10 பேரும் 15 பேருமே உள்ளூர்காரன் இல்லை, வெளியிலேருந்து எங்கே கூட்டு வந்திருக்கிறாங்க. RSS தமிழ்நாட்டிலே கிடையாதுங்க, வரவே முடியாதுங்க. இந்த RSS காரனை வந்து இவன் அமைச்சராக்கி ஆளுநராக்கி இவங்கள தான் வச்சு நம்ம இந்த நாட்டை ஆளுன்னு நினைப்பானே ஒழிய மக்கள் ஒருபோதும் RSS ஆக மாட்டான். தமிழ்நாட்டில் அது கிடையவே கிடையாது. இந்த இதோட அந்த l murugan போன்ற மத்திய அமைச்சர்கள், இந்த அர்ஜுன் சம்பத்து, இந்த ஹெச் ராஜா, இவங்கெல்லாம் வந்து தங்களை வந்து மறுபரிசீலனை பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இது எடுபடாது, மக்கள் அடிச்சு அடித்து துரத்துவாங்க. அதனால் RSS வந்து ஒரு செல்லா காசுங்க, எந்த மனித உயிருக்கும் பயன்படாத ஒரு இயக்கம்னா அது RSS தான். அதே நேரத்தில் பாசிசம், மதவெறி உள்ளிட்ட கலவரங்களுக்கு உலகத்திலேயே நம்பர் 1 இயக்கம், தீவிரவாத இயக்கம் RSS தான்.
இப்போ RSS தொடங்கி நூற்றாண்டு ஆயிருச்சு. இந்த நூற்றாண்டில் அவங்களுடைய ஏதாவது ஒரு லட்சியமாக வச்சுருப்பாங்க, அதுதான் நிறைவேறுச்சா?
அதை தான் அவங்க வந்து இவங்களுடைய திட்டம் வந்து ரொம்ப மோசமான திட்டம், அருவருக்கத்தக்க திட்டம். இந்த திட்டத்தை வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டான், ஏற்றுக்கிடலை. பல முறை தடை செய்யப்பட்டிருக்கு, பல முறை மக்களால் அடிச்சு விரட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் இவங்க இந்த RSSல இருக்கிற தேசிய அளவிலான தலைவர்கள்லாம் ஒன்று கூடி சேர்ந்து பேசி, நம்ம நேரடியாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது, நம்மக்கிட்ட இருக்கிற கொள்கைக்கும் மக்களுக்கும் நிறைய முரண்பாடு இருக்குது, இந்த RSS கொள்கையை கொண்டுக்கிட்டு மக்கள்கிட்ட போனோம்னா மக்கள் நம்மளை விரட்டிடுவான், அதனால் இதுக்கு மாற்றா ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதை வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சிய கனவை தான் பாரதிய ஜனதா பார்ட்டியை உருவாக்கி RSS நேரடியாக ஆட்சி செய்கிறதுக்கு பதிலாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆண்டுட்டு இருக்குது. இப்போ இவங்க என்ன செய்ய நினைக்கிறாங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியே வேண்டாம், நேரடியாக ஸ்ரீராம், ராம ஜென்ம பூமி, அகண்ட பாரதம் அப்படின்ட்டு ராமராஜ்யத்தை நாமளே கொண்டு வந்துடணும், RSS தலைமையில் நடக்கணும் அப்படிங்கிற அஜெண்டாவை தான் இவங்க வந்து இந்தியா முழுவதும் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து இப்போ கேரளாவில் எடுபடலை, தமிழ்நாட்டில் எடுபடலை, மேற்கு வங்கத்தில் எடுபடலை, இப்போ காங்கிரஸில் தூக்கி எறிஞ்சிட்டாங்க, இதில் கர்நாடகாவில் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இனி இப்போ வருங்காலங்களில் வந்து தெலுங்கானா போயிடுச்சு. வருங்காலங்களில் எல்லாமே இப்போ ஆந்திரா பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு தெலுங்கு கட்சிகள் தான் ஆளும், BJP வர முடியாது. இப்படி வந்து அவங்க தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இவங்ககிட்ட இருக்கிற கோட்பாட்டுக்கும் மக்களுக்கும் எந்த நலனும் கிடையாது. RSS வந்து அவங்க நினைக்கிற கனவு வெற்றி பெறவே ஆகும், அது வீழ்த்தப்படும் கண்டிப்பாக.
இப்போ அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் RSS வந்து வளர்வதற்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அதாவது தம்பி, எப்படி வளரும் நீங்கள் நினைக்கிறீங்க? RSS வந்து இந்து மதம், அதில் இருக்கக்கூடிய 4000 சாதிகளும் ஒற்றுமையாக இருக்கிறதா?
சாதியே இல்லை, இந்துக்கள் அனைவரும் ஒரே சாதி அப்படிங்கிறத இந்த RSS வலியுறுத்துதா? வலியுறுத்த முடியுமா? முடியாது. அது 4000 சாதிகள் தான் அதுக்கு வேணும். RSS நோக்கமே அந்த சாதிய கட்டுமானங்களை நிலைநிறுத்துறதுக்கு தான் அந்த RSS உருவாக்கப்பட்டிருக்கு.
இல்லை, இந்துக்களா ஒன்று தரணும் தானே சொல்கிறாங்க.
இந்துக்களா ஒன்று திரள்னு சொல்கிற நீ ஒரு இந்து இன்னொரு இந்த தாக்குகிற போது, அடிக்கிற போது, வன்புணர்வு செய்கிற போது நீ உன்னால் கேட்க முடியுமா? இப்போ உயர் சாதி இந்து வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இந்துவை வந்து வன்கொடுமை செய்கிறான். இந்த இடத்துல RSS நிலைப்பாடு என்ன? நீயும் நானும் இந்துன்னா நான் அடித்து கொன்று என்னை கொன்னுக்கிட்டு இருக்கிறான், நீ வேடிக்கை பார்க்கும்போது நான் எப்படி நான் இந்துவா உணர முடியும்? தமிழ்நாட்டு நலனுக்காக RSS என்ன பேசுது? சாதி ஒழிப்பை பற்றி பேசுதா? நிதி ஆதாரத்தை பற்றி பேசுதா? நீர் மேலாண்மையை பற்றி பேசுதா? தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது ஒன்றிய அரசுலேருந்து வர வேண்டிய நிதியாவது கொடுங்கன்னு இந்த RSS பேசுதா? இப்படி நாட்டு மக்களுக்கு நலனுக்கு உரிய எதையுமே பேசாத RSS எப்படி நாட்டில் வளர முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வெறும் மதவாதத்தை தவிர, வெறும் ஸ்ரீராம ஜெயத்தை தவிர, வெறும் ராம ஜெயத்தை தவிர, அந்த வந்து வெறும் சிவன் பெருமாள் இப்படி இருந்தால் கடவுள் கடவுள் வந்து கோஷம் போடுறதை தவிர இந்த RSSக்கு வேற என்ன கொள்கை இருக்குது, வேற கோஷம் இருக்குது? நாங்கள் வந்து சிவனை வந்து முன்னிறுத்துகிறோம், ராமனை முன்னிறுத்துகிறோம், பெருமாளை முன்னிறுத்துகிறோம், அதனால நீங்கள் எங்கள் பின்னாடி வாங்க, இதுதான் உங்களுடைய நோக்கம். இப்போ இவங்களை முன்னிறுத்தி நீங்கள் உங்களை வளர்த்து விடுறதுனால நாட்டு மக்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்குறேன். என்ன நடக்கும், என்ன நடக்குது? இப்போ 100 ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. இப்போ பெரியார், அதாவது பெரியாரிய இயக்கங்கள் தோன்றி நூற்றாண்டை கொண்டாட போகிறாங்க. அவங்களுடைய நூற்றாண்டு விழாவில் நியாயம் இருக்குது. கல்வியை கொடுத்துருக்குறாங்க, வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க, நாகரிகத்தை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, பேசுறதுக்கு உரிமை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இப்படி பல்வேறு உரிமைகளை வந்து வாங்கி கொடுத்து இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு உலக நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஓரளவு மேலே ஓடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீதி கட்சியில் தொடங்கி இன்னைக்கு திராவிட இயக்கம் வரைக்கும் தான் இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது, உங்களுடைய சாதனை இருக்குது. RSS தொடங்கி இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்தியாவில் எந்த இடத்துல நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீங்கள் சொல்லுங்க, என்ன செஞ்சீங்க?
இப்போ எதுவுமே செய்யலையா?
எதுவுமே செய்யல. என்ன செஞ்சீங்க? கோயில் கட்டியிருப்பீங்க, அதுல இன்னொருத்தன் வந்தா உள்ள விடாம தடுத்திருப்பீங்க, கலவரம் பண்ணியிருப்பீங்க, வெட்டி கூறு போட்டிருப்பீங்க. இஸ்லாமியர்கள்ட்ட உள்ள பூந்து வெட்டி கூறு போட்டிருப்பீங்க, கிறிஸ்துவ வீட்டுக்குள்ள பூந்து வெட்டி கூறு போட்டிருப்பீங்க, கலவரம் பண்ணியிருப்பீங்க. இதை தாண்டி நீங்க இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க? RSS agenda கொடுங்க, என்ன சொல்லுங்க. ஸ்ரீராமனுடைய ஆட்சி வரணும்னா ஸ்ரீராம ஆட்சியில் என்ன நடக்கும் சொல்லுங்க.
இப்போ அகண்ட பாரதத்தில் ஸ்ரீராமனுடைய ஆட்சி வந்துட்டா சாதியை இல்லாமல் ஒழிஞ்சிருமா? 100% கல்வி வந்துருமா? எல்லாத்துக்கும் 100% மின்சாரம் வந்துருமா? எல்லாருக்கும் தேவையான உணவு கிடைச்சிருமா? வேலை வாய்ப்பு கிடைச்சிருமா? எதுவுமே கிடைக்காது. நீ ஸ்ரீராம ஜெயம் சொல்லி அந்த ஆட்சியை கொண்டு வந்தாங்கன்னா இருக்கிற பள்ளிக்கூடத்தை பூரா இடிச்சிருவாங்க. பூரா பயலையும் சாமியார் வேஷம் கட்டி பிச்சை எடுக்க விடுவாங்க. நீங்க கோயிலை கட்டினீங்கல்ல, ராமர் கோயில் கட்டினீங்கல்ல, இப்பங்க அதுக்கு முன்னாடி யார் இருக்கா சொல்லுங்க? யார் இருக்கா? பூரா பிச்சைக்காரன் தான் உட்காந்துருக்கான். இந்தியா முழுவதும் ராமர் கோயில் கட்டினதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் ராமர் வேஷம் போட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். இதைத்தான் RSS வலியுறுத்துதா? இவங்களை வந்து கடவுளுக்கு வந்து மோட்சத்துக்கு போவாங்களா? ஒரு வண்டியை வந்து கோயில் மாதிரி வடி வச்சுக்கிட்டு ஒரு தாப்பனும் பொண்டாட்டி புருஷன் ஒரு பிள்ளையை கூட்டுக்கிட்டு தேசம் முழுவதும் சுத்துறான் பிச்சை எடுத்துக்கிட்டு. அந்த பிள்ளை படிக்காது, அது தூங்க இடம் இல்லை, வீடு கிடையாது, மனப்பட்டை கிடையாது, எதுவுமே கிடையாது, வேலை வாய்ப்பு ஒண்ணுமே கிடையாது. அவனுக்கு அந்த வண்டி தான் உலகம். இது லட்சக்கணக்கான வண்டி இந்தியா முழுவதும் சுத்துது. இப்படி ஒரு லட்சக்கணக்கான மக்களை பிச்சை எடுத்துக்கு விடுறதுக்கு தான் அந்த RSS இருக்கா? இதை தாண்டி இந்த RSS என்ன செய்யுதுன்ற நான் கல்வி கொடுத்துருக்கா, வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கா, பொருளாதாரம் கொடுத்துருக்கா, என்ன கொடுத்துருக்குன்றீங்க நீங்க? அதனால இவங்க வந்து இவங்களுடைய அஜெண்டாவே வந்து மூட நம்பிக்கை வந்து அடிப்படைவாதத்தோட வாழணும், மூட நம்பிக்கையோட இருக்கணும். அறிவியலோட பொருந்தவே மாட்டாங்க அவங்க. அறிவியலோட எந்த காலத்திலையும் பொருந்த மாட்டாங்க. அடிப்படைவாதம் தான். இந்த கொள்கையை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அங்குலம் கூட நகர முடியாது. கண்டிப்பா தமிழ்நாட்டில் இவங்களுக்கு சவப்பட்டி கட்டுவோம், குழி தோண்டி புதைச்சிருவோம் அவங்கள.
RSS குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி.